லஞ்ச வழக்கில் சிறையில் உள்ள புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் உள்ளிட்ட 3 பேருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் வழங்கியுள்ளது. சாலை அமைக்கும் பணிக்கு லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்ததாரர் இளமுருகன் ஆகிய மூவரை காரைக்காலில் சிபிஐ சுற்றி வளைத்து கைது செய்தது. மேலும் அவர்களிடம் ரூபாய் 75 லட்சம் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டு 3 பேரும் நீதிமன்ற காவலில் காரைக்கால் கிளை சிறைகளில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்ததாரர் இளமுருகன் உள்ளிட்ட 3 பேர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அவர்கள் 3 பேருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. போலி கால்சென்டர் நடத்தி புதுச்சேரி உட்பட பல மாநில இளைஞர்களிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்த ஹரியானாவை சார்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த சிவனேஷ் என்பவர் மொபைல் எண்ணிற்கு HR என சொல்லி வந்த அழைப்பின் மூலமாக பிரபல IT நிறுவனத்தில் பணி இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தேர்வு கட்டணம், செயலாக்க கட்டணம் என பல கட்டணங்களாக ரூபாய் 1,74,000 டெபாசிட் செய்ய அந்த நபர் தெரிவித்துள்ளார். இதை நம்பி சிவனேஷ் அவர் சொன்ன வங்கிக் கணக்கில் செலுத்தி ஏமாந்தார். இது தொடர்பாக விக்னேஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் பணம் செலுத்திய வங்கிக் கணக்கு பர்வீன், கௌரவ் ஆகியோரது என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து ஹரியானாவில் உள்ள ஹைதராபாத்தில் அவர்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் அவர்களை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சைபர் கிரைம் SSP Parveen, Gaurav ஆகியோர் நூற்றுக்கணக்கான வங்கி கணக்குகள் வைத்துள்ளனர். கௌரவ் 2019 நொய்டாவில் வேலைவாய்ப்பு மோசடி செய்யும் கால் சென்டரில் வேலை பார்த்துள்ளார். அதன் பிறகு கோவிட் காலத்தில் கௌரவ் தனது நண்பர் சந்தீப்புடன் சேர்ந்து சொந்தமாக போலி கால் சென்டர் வேலை வாய்ப்பு தருவதாக கூறி ஏமாற்றத் தொடங்கினார். 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களிடம் பல கோடி மோசடி செய்துள்ளனர். பல மாநிலங்களில் புகார் பதிவானது. முதல் முறையாக புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் தற்போது பர்வீன், கௌரவ் ஆகிய இருவரை கைது செய்தனர். இதில் சந்தீப் தலைமறைவாகியுள்ளார். அவரை தேடி வருகிறோம். இதில் கைதான இருவரும் பட்டதாரிகள். ஒருவர் பொறியியல் பட்டதாரி என்றும் குறிப்பிட்டார்.
மது குடிக்கும் போது ஏற்பட்ட தகராறில் பீர் பாட்டிலால் ஆட்டோ டிரைவரின் மண்டையை உடைத்த நண்பரை போலீசார் கைது செய்தனர். திருக்கனூர் அருகே உள்ள கூனிச்சம்பட்டு கிராமத்தை சார்ந்தவர் ஏகநாதன், வயது 48, ஆட்டோ டிரைவர். இவர் தனது நண்பரான அதே பகுதியை சார்ந்த அருள், வயது 35 என்பவருடன் அங்குள்ள மதுபாருக்கு குடிக்க சென்றார். மது குடித்துக் கொண்டிருந்த போது அவர்களுக்குள் திடீரென தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த அருள் அங்கிருந்த பீர் பாட்டிலை எடுத்து ஏகநாதனின் தலையில் தாக்கினார். இதில் அவரது மண்டை உடைந்து ரத்தம் பீறிட்டது. அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக புதுவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அருளை கைது செய்தனர். puducherry கடலூர் சாலையில் பைக்கில் சாலையை கடந்த சமையல் தொழிலாளர் மீது அதிவேகமாக வந்த பைக் மோதியதில் சம்பவ இடத்திலேயே சமையல் தொழிலாளி உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சி கிராமத்தை சார்ந்தவர் பாலபாஸ்கரன், வயது 39, சமையல் தொழிலாளி. இவர் நேற்று சமையல் வேலைக்கு சென்றுவிட்டு காலை தனது பைக்கில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். puducherry கடலூர் சாலை கிருமாம்பாக்கம் சாய்பாபா கோவில் அருகே சென்றபோது வலது பக்கமாக சாலையை கடக்க முயன்றார். அப்போது கடலூர் நோக்கி சென்ற மற்றொரு பைக் அவர் மீது மோதியதில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பாக கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே அதிவேகமாக வந்த பைக் மோதியதில் சமையல் தொழிலாளி உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பைக் ஓட்டி சென்று விபத்து ஏற்படுத்திய சிறுவனுக்கு பதிலாக தந்தை கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பை சார்ந்தவர் சபாபதி, வயது 45. இவர் கம்பி கட்டும் வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த 5ஆம் தேதி தனது பைக்கில் வீட்டிலிருந்து கடைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்பினார். அப்போது எதிர்பாராவிதமாக ஒரு சிறுவன் ஓட்டி வந்த பைக் சபாபதி பைக் மீது மோதியது. இதில் சபாபதிக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. பிறகு அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றார். விபத்து குறித்து சபாபதி மனைவி ஆனந்தி போக்குவரத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். இதில் பைக்கை ஓட்டி வந்து விபத்து ஏற்படுத்தியது கீழ்ப்புத்துப்பட்டு பகுதியை சார்ந்த சிறுவன் என்பது தெரியவந்தது. எனவே புதிய மோட்டார் வாகன தடை சட்டத்தின்படி சிறுவனை பைக் ஓட்ட அனுமதித்த அவரது தந்தை கூலி தொழிலாளி விஜயகாந்த், வயது 43 என்பவரை குற்றவாளியாக சேர்த்து அவரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நிபந்தனை ஜாமீனில் விடுத்தனர். சிறுவனை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து ஏற்படுத்திய சிறுவனுக்கு 25 வயது வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கக்கூடாது என்றும் 12 மாதங்களுக்கு பைக்கின் பதிவு சான்றிதழை இடைநீக்கம் செய்யவும் வட்டார போக்குவரத்து அதிகாரிக்கு போலீசார் பரிந்துரை செய்துள்ளனர்.
puducherry போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை உயிரிழப்புகளை தடுப்பதற்காக ஜீரோ உயிரிழப்பு என்ற திட்டத்தை அமல்படுத்தியும் 3 மாதத்தில் 24 பேர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சாலை உயிரிழப்புகளை தடுப்பதற்காக ஜீரோ உயிரிழப்பு என்ற திட்டத்தை புதுச்சேரியில் அமல்படுத்த puducherry போக்குவரத்து போலீசார் முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதி puducherry முழுவதும் ஹெல்மெட் கட்டாயம் என்ற சட்டம் அமலுக்கு வந்தது. இதனையடுத்து புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் போலீசார் ஹெல்மெட் அணியாமல் வருபவர்களை பிடித்து அபராதமும் விதித்தனர். இதனால் அடுத்த சில நாட்கள் மட்டுமே மக்கள் குறைந்த அளவில் ஹெல்மெட் அணிந்தபடி சென்றனர். அதன் பிறகு போக்குவரத்து போலீசார் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் மக்கள் ஹெல்மெட் அணியாமல் சென்ற வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் puducherry மாநிலத்தில் கடந்த 3 மாதத்தில் 385 சாலை விபத்துக்கள் நடந்திருப்பதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் 2 சிறுவர்கள் உட்பட 24 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஜீரோ உயிரிழப்பு என்ற திட்டத்தை அமல்படுத்தியும் 3 மாதத்தில் 24 பேர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry மாநிலத்தில் மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு வருகின்ற 10ஆம் தேதி அனைத்து விதமான மதுக்கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. puducherry கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மாநிலத்தில் வருகின்ற 10ஆம் தேதி மகாவீரர் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு puducherry அரசு கலால்துறை ஆணையர் ஆணைப்படி puducherry, காரைக்கால், மாஹி மற்றும் ஏனாம் பகுதியில் இயங்கி வரும் அனைத்து கள், சாராயம் மற்றும் பார் உட்பட அனைத்து வகை மதுக்கடைகளும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அன்றைய தினத்தில் எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது என்றும் அறிவிக்கப்படுகிறது. மீறுபவர்கள் மீது puducherry கலால் சட்ட விதிகள் 1970 கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்படுவதாக கலால்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து ரூபாய் 2.25 லட்சம் மதிப்புடைய நகை மற்றும் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry திருபுவனை அடுத்த கலித்தீர்த்தால்குப்பம் திரௌபதியம்மன் கோவில் எதிரே உள்ள கிழக்கு மணவெளி வீதியை சார்ந்தவர் ஹரிராமன். இவரது மனைவி அருள்மொழி, வயது 41. ஹரிராமன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். மனைவி அருள்மொழி திருபுவனையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் ஒப்பந்த ஊழியராக வேலை செய்து வருகிறார். நேற்று காலை அருள்மொழி வழக்கம் போல வேலைக்கு சென்றுவிட மகனும் மகளும் வீட்டை பூட்டிவிட்டு பள்ளிக்கு சென்றுவிட்டனர். மாலை 4:45 மணிக்கு பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த இன்பரசன் கதவை திறந்து உள்ளே சென்றுள்ளார். அப்போது வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த துணிமணிகள் அலங்கோலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார்.
பணி முடிந்து அருள்மொழி வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து ரூபாய் 2.25 லட்சம் மதிப்புடைய ஒரு சவரன் தங்கச் செயின், ஒரு சவரன் குருமாத், முக்கால் சவரன் கம்மல் மற்றும் ரூபாய் 5000 ரொக்கப்பணம் கொள்ளை போனது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வக்ஃப் வாரிய திருத்த மசோதா நகலை தீயிட்டு கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு முஸ்லிம் அமைப்புகளும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசின் வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பறிக்கக்கூடியதாக உள்ளதாகவும், எனவே அந்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியின் புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் சுதேசி மில் அருகில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென வக்ஃப் வாரிய திருத்த மசோதா நகலை தீயிட்டு கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளியின் 5வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. புதுவை வடக்கு கிருஷ்ணா நகர் லாஸ்பேட்டையில் இயங்கி வரும் புதுவை பப்ளிக் பள்ளியின் 5வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் திருமதி பூங்காவனம் மற்றும் பள்ளியின் முதல்வர் திருமதி செந்தில்குமாரி அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியின் ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சைபர் கிரைம் காவல் உயரதிகாரி PC கீர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவர்களின் சிலம்பம், நடனம், நாட்டியம், கராத்தே, தமிழ் மற்றும் ஆங்கில நாடகங்கள் உட்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் நிர்வாக அதிகாரி திருமதி சங்கீதா அவர்கள் நன்றி உரையாற்றினார். அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் 10ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவையொட்டி நடைபெற்ற 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜையில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 10ஆம் ஆண்டு துவக்க விழா 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விக்னேஸ்வரா பூஜையுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 27 நட்சத்திரங்களில் கோமாதா பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்குள் 27 பசுக்கள் அழைத்து வரப்பட்டு கோமாதா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு பசுக்களுக்கு பூஜை செய்து வழிபட்டார். அதேபோல உள்துறை அமைச்சர் நமச்சிவாயமும் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாளை காலை லட்சார்ச்சனை நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு 1008 சங்காபிஷேகமும் நடத்தப்பட்டு இரவு உற்சவர் மூர்த்தி வீதி உலா நடைபெறவுள்ளது.
காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு ஜவஹர்லால் நேரு உயர்நிலைப் பள்ளியில் 37 ஆண்டுகளுக்கு முன்பாக படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள ஜவஹர்லால் நேரு மேல்நிலைப் பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக இருந்தபோது 1988 முதல் 1989ஆம் ஆண்டு கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 37 ஆண்டுகளுக்கு பிறகு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஒன்றிணைந்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். 1988 1989ஆம் ஆண்டில் ஜவஹர்லால் நேரு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் இன்று நெடுங்காடு பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினர். 37 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தில் தாங்கள் படித்த பள்ளியின் முன்னேற்றம், பயிற்றுவித்த ஆசிரியர்களை கௌரவித்தல், தங்களுடன் பயின்று உயர்நிலைகளில் உள்ள நண்பர்களை அழைத்து கௌரவித்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாகவும் 1988 1989 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அப்பள்ளியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கவும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 37 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆதிசக்தி கலாச்சார மையம் சார்பில் 9 நாட்கள் நடைபெறும் கலை விழாவை நடிகர்கள் அமீர்கான், விஜய் சேதுபதி, பிரபுதேவா, டொவினோ தாமஸ், நாக சைதன்யா ஆகியோர் இணைய வழியின் மூலமாக தொடங்கி வைக்க உள்ளதாக கலாச்சார மையத்தில் இயக்குநர் வினய்குமார் தெரிவித்துள்ளார். puducherry அடுத்து சர்வதேச நகரமான ஆரோவில்லில் ஆதிசக்தி கலாச்சார மையம் அமைந்துள்ளது. இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த கலாச்சார மையத்தின் இயக்குநர் வினய்குமார், ஆதிசக்தி கலாச்சார மையத்தின் நிறுவனர் வீணாபாணி பிறந்தநாளையொட்டி அவரது நினைவாக கலை, இசை, நாடக நிகழ்வுகள் 9 நாட்களுக்கு நடக்கிறது. வருகின்ற 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இதனை ஆன்லைன் மூலமாக தினமும் திரைக்கலைஞர்கள் அமீர்கான், டொவினோ தாமஸ், விஜய் சேதுபதி, பிரபுதேவா, நாக சைதன்யா ஆகியோர் தொடங்கி வைக்கின்றனர் என்றும் நிகழ்வுகளை அனைவரும் இலவசமாக பார்க்கலாம் என்றார். குழாய் மூலமாக வீடுகளுக்கு விநியோகப்படவுள்ள இயற்கை எரிவாயுவிற்கான வரியை 14.5% 5% குறைக்க ஆளுநர் கைலாசநாதன் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரியின் 4 பிராந்தியங்களிலும் வீடுகள் மற்றும் வணிகம், தொழிற்சாலை பயன்பாடுகளுக்கு நேரடியாக குழாய் மூலமாக எரிவாயு வழங்கும் வகையில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியத்தால் PNGRB தேர்வு செய்யப்பட்டுள்ள சில நிறுவனங்கள் மூலமாக வலையமைப்பு ஏற்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் ஓராண்டிற்குள் முடிவடைந்து இத்திட்டம் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்நிலையில் puducherry அரசின் வணிக வரித்துறை கூடுதல் செயலர் முகமது மன்சூர் வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில் puducherry மதிப்பு கூட்டு வரிச்சட்டம் 2007 பிரிவு 31 மூலமாக வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பயன்படுத்தியும் பொதுமக்கள் நலன் கருதியும் வீட்டு உபயோகத்திற்காக குழாய் மூலமாக விநியோகிக்கப்படும் இயற்கை எரிவாயுவிற்கான வரியை குறைக்க puducherry யின் ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். இதன்படி வீட்டு உபயோகத்திற்காக குழாய் மூலமாக விநியோகிக்கப்படும் இயற்கை எரிவாயு மீதான வரி 14.5% 5% குறைக்கப்படும். வணிக பயன்பாட்டிற்கான இயற்கை எரிவாயு மீதான வரி 14.5% 7.5% தொழிற்சாலை பயன்பாட்டிற்கு 14.5% முதல் 7.5% வரையும் வரி குறைக்கப்படும். இது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry புதிய பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள இந்தியன் அகாடமி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் இன்று மாணவர்களுக்கு தாய்லாந்து நாட்டின் உணவு வகைகளை சென்னையிலிருந்து வந்திருந்த தாய்லாந்து நாட்டின் தூதரக அதிகாரிகள் தலைமையிலான குழு சிறப்பான முறையில் பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சியை சென்னையிலிருந்து வந்திருந்த தாய்லாந்து தூதரகத்தின் ரிச்சா அர்பக் கவுன்சில் ஜெனரல் அவர்களின் தலைமையிலான குழு நடத்தினர். இந்த பயிற்சியில் தாய்லாந்து நாட்டின் உணவு வகைகள் மாணவர்களுக்கு செய்முறை பயிற்சியாக செய்து காண்பிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தாய்லாந்து நாட்டின் தலைமை தூதுவ அதிகாரி, இணை தூதுவ அதிகாரி மற்றும் தாய்லாந்து நாட்டின் சமையல் கலை வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம், திருபுவனை ஆகிய பகுதிகளில் வாய்க்காலை தூர்வாறுதல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் கிராமம் சாம்போடை வாய்க்காலில் தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 7 லட்சம் செலவிலும், அதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்காலில் தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 5,93,000 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். puducherry பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பெரியார் மீதான அவதூறுகளுக்கு மறுப்பு என்ற நூல் அறிமுக விழா நடைபெற்றது. puducherry பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே நேற்றிரவு சமூக செயல்பாட்டாளர் தோழர் ஹாப்பிராஜ் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் பட திறப்பு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெரியார் மீதான அவதூறுகளுக்கு மறுப்பு என்ற நூல் அறிமுக விழாவும் நடைபெற்றது. விழாவிற்கு பெரியார் சிந்தனையாளர் இயக்க தோழர் மதிவதனி தலைமை தாங்க ஆனந்தி வரவேற்புரையாற்றினார். சமூக செயற்பாட்டாளர் சுனிதா ஹாப்பிராஜ் முன்னிலை வகித்தார்.
தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் தோழர் மங்கையர் செல்வம், மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க தோழர் முருகானந்தம் ஆகியோர் நூலை அறிமுகம் செய்தனர். திராவிட விடுதலை கழக தோழர் லோக ஐயப்பன், தந்தை பெரியார் திராவிட கழக தோழர் வீரமோகன் ஆகியோர் தொடக்க உரையாற்ற, தோழர்கள் சுந்தரவல்லி, நாகராஜன், உமாவதி ஆகியோர் படங்களை திறந்து வைத்து உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை பெரியார் சிந்தனையாளர் இயக்க தோழர் தீனா செய்திருந்தார். கரியமாணிக்கம் கிராமத்தில் அங்கன்வாடி மூலமாக தேசிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு ஊர்வலத்தை துணை சபாநாயகர் ராஜவேலு தொடங்கி வைத்தார். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் போஷன் அபியான் திட்டத்தின் மூலமாக தேசிய ஊட்டச்சத்து மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கரியமாணிக்கம் கிராமத்தில் மக்களை நோக்கி என்ற தலைப்பில் அங்கன்வாடி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு அவர்கள் கலந்து கொண்டு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். திட்ட அதிகாரி நிர்மலாதேவி அங்கன்வாடி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பரதநாட்டியம், தப்பாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை அங்கன்வாடி ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தொண்டமானத்தம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நிர்வாகி பாலச்சந்தர் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லுக்கிணங்க, மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி puducherry மாநிலம் ஊசுடு தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நிர்வாகி பாலச்சந்தர் ஏற்பாட்டில் கோடை காலத்தை முன்னிட்டு தொண்டமானத்தம் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி பழம், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கழக சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார், puducherry மாநில நிர்வாகி புதியவன், தொகுதி நிர்வாகி விஜய் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி நிர்வாகி ராஜசேகர், ஊசுடு தொகுதியின் கிளை நிர்வாகிகள் வசந்த், தினேஷ்குமார், தினேஷ் கௌதம், மணிமாறன், சதீஷ், விமல்ராஜ், புவனேஷ், வெங்கட், ஆதீஸ், விஸ்வா, தனுஷ்குமார், ஜனா, கௌதம், திருமூர்த்தி, காமேஷ், ராகுல், மணவெளி தொகுதி பிரவீன்குமார், கழக நிர்வாகி சங்கர் மற்றும் கழக தோழர்கள், தொண்டர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு puducherry முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். puducherry மாநிலம் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வள்ளி மீன்கடை மீனவன் முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார்.
தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்.எஸ். ஜெயபால் அவர்களை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர், என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி வீரா ஜெரோம் உட்பட என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.